பேய்கள் பள்ளிக்கூடத்தில் நடக்கும் ஓர் நாள் பேய் ஆட்டங்கள். புதிதாக இறந்து பேயாக மாறி ஆவிலோகம் வரும் புதிய பேய்கள் சந்திக்கும் சவால்கள் எப்படி இருக்கும் என்ற ஒரு கற்பனை. வாங்க பேய் சிரிப்பு சிரிக்கலாம். ஒரு அம்மா ஆவி, ஒரு அப்பா ஆவி மற்றும் ஒரு மகன் ஆவி மூவரும் பள்ளிக்கூடத்திற்குள் நுழைகின்றார்கள்.
கோணவாய் பிசாசு தலைமை ஆசிரியர் என்று எழுதியிருக்கும் அறைக்குள் நுழைகின்றார்கள். வாங்க கொன்றவர்களே, என்ன விஷயமா இங்கே பறந்துட்டு இருக்கீங்க?
வணக்கம் சார். நேற்று செத்த இவனை நாங்கள் குட்டி பிசாசா தத்து எடுத்துக்கிட்டோம். என்னதான் தத்து பிசாசா இருந்தாலும் இவனுக்கு படிப்பு முக்கியம் இல்லைங்களா? அதான் நம்ம ஆவிலோகத்தில் சிறந்த உங்கள் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கலான்னு வந்திருக்கோம் சார்.
ஆகட்டுங்க, உங்கள் தத்து பிசாசை நல்ல தருதலை பிசாசை மாற்ற வேண்டியது எங்களோட கடமைங்க. ரொம்ப நல்லதுங்க சார். அடுத்து நாங்கள் என்ன செய்யணும்? இந்தாங்க, இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை முதல்ல ஃபில்லப் பண்ணுங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கொஞ்சம் எட, நான் ஃபில் பண்ணுறேன்.
நீங்கள் செத்து இவ்வளோ பெரிய பேய் ஆயிட்டீங்க, ஆனால் கொஞ்சம் கூட புத்தி இல்லை.
அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறேன்னு தானே சொன்னேன், இப்போ எதுக்கு இந்த திட்டு திட்டுற?
முதன் முதல்ல நம்ம குட்டி பிசாசை பள்ளிக்கூடத்தில் சேர்க்க போகிறோம். அப்ளிகேஷனை யமகண்டத்தில் ஃபில் பண்ணனு கூட தெரியாதா உங்களுக்கு?
இந்த பாருங்கள், யமலோக கணக்குப்படி இப்போ நல்ல யமகண்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணலாம். பண்ணுங்கள். ஹெச்எம் சார், நீங்கள் பெரிய பேய் படிப்பெல்லாம் படிச்சிருக்கீங்க. அதனால் தயவு செஞ்சு நீங்களே என் பையனோட அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுங்களேன். இப்படியே வரவங்க எல்லாம் எனக்கு வேலை கொடுங்க. சரி சரி, நானே ஃபில் பண்ணுறேன். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை இங்கே கொடுங்க. இந்த பாழாப்போன எலும்பு பேனாவில் வேறு மை தீர்ந்து போச்சு. வேறு பேனாவில் தான் ஃபில் பண்ணணும். அந்த இன்னொரு பேனாவை எங்கே வச்சு தொலைச்சேன்னு தெரியலையே. அந்த தரித்திரம் பிடிச்ச பேனா வேறு என் கண்ணுலேயே மாட்ட மாட்டேன்றது. உங்கள் மகன் பேரை சொல்லுங்கள். முண்டம் முனுசாமிங்க சார். நல்ல பேர் வச்சுருக்கீங்க. ஆனால் இந்த பேர் வச்சுருக்க எதனா காரணம் இருக்கா?
அது ஒன்றும் இல்லைங்க சார், அவனுக்கு தலையில் அடிபட்டு முண்டமாக செத்துட்டான். அதான் சென்டிமெண்ட்டாக அதே பேரே நாங்கள் வச்சுட்டோம்.
அருமையான கெட்ட விஷயங்க. அடுத்து பையனோட டேட் ஆஃப் டெத்து சொல்லுங்கள்.
சார், தேதியே தெரியலைங்க சார்.
ஏன் தம்பி முண்டம் முனுசாமி, டெத் சர்டிஃபிகேட் வாங்கலையாப்பா நீ? வாங்கினேங்க சார், ஆனால் செத்த டென்ஷனில் அதை எங்கே வச்சேன்னு தான் மறந்துட்டேன். சரி சரி, உன்னோட காரியத்துக்குள்ளே போய் எங்கே வச்சேன்னு தேடி கொண்டு வந்து ஒரு காப்பி எடுத்து கொடுத்துடணும், சரியா? அடுத்து வீட்டு அட்ரஸ் சொல்லுங்கள். ஐயா, வீட்டு அட்ரஸ்ஸு நம்பர் 13, காட்டேரி தெரு, முருங்கை மரம், 2வது கிளை, வேதாளபுரிங்க. குட்டி பிசாசோட அப்பா அம்மா பேர் சொல்லுங்கள்.
ஐயா, அப்பா பேர் எலும்பு எல்லப்பன், அம்மா பேர் கொள்ளிவாச்சிங்க. அடுத்து குட்டி பிசாசோட உடம்புல ஏதாவது ரெண்டு அடையாளங்க சொல்லுங்கள். வலது கையில் பாதி இருக்காதுங்க, இடது கால் முழுசும் கிடையாது. இதுதான் பையன் உடம்புல இருக்கிற அடையாளங்க. ஐயோ யமதர்மா, நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி கை போனது கால் போனதெல்லாம் வந்து சேருதுங்களோ? இந்த முண்டத்தை வச்சு நான் எழுத படிக்க சொல்லி கொடுத்து இதை எப்படி நான் தருதலை பேய் ஆக்குறது? அப்பாவிற்கு என்ன வேலை?
எங்க வீட்டுக்காரர் அரசாங்க பேய் தான் சார். யமலோகத்துல எண்ணெய் கொப்புற டிபார்ட்மெண்ட்ல டெக்னீஷியனா வேலை பார்க்குறாரு சார்.
அப்போ பெரிய வேலை தான். சரி சரி, அப்ளிகேஷன் ஃபில் பண்ணியாச்சு. நீங்கள் போய் ஃபீஸை கவுண்டரில் கட்டிட்டு முண்டம் முனுசாமியை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஜி செக்ஷனில் விட்டுருங்க.
ரொம்ப நன்றிங்க சார்.
முண்டம் முனுசாமி ஆவி முதல் நாள் வகுப்பிற்குள் நுழைகிறான். அங்கு ஆவி அங்கப்பன் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்.
வாப்பா, நீ தான் புதுசாக சேர்ந்த முண்டம் முனுசாமின்ற ஆவியா? உன்னோட யூனிஃபார்ம் எங்கே? முதல் நாளில் ஸ்கூலுக்கு யூனிஃபார்மில் வரலான்னு கூட உனக்கு தெரியாதா? சார், அவசர அவசரமாக செத்ததில் யூனிஃபார்மையும் அவசர அவசரமாக தைக்க கொடுத்தேன். அதனால் அந்த டெய்லர் கொஞ்சம் லூஸாக தைச்சி கொடுத்துட்டான் சார். அதான் ஆல்டர் பண்ண கொடுத்துருக்கேன். சரி சரி, நாளைக்கு வரும்போது கட்டாயம் யூனிஃபார்மோட தான் வரணும், சரியா? ஆமாம், உன்னோட ஐடி கார்டு எங்கே? சார், ஸ்கூலுக்கு லேட்டான அவசரத்தில் வேக வேகமாக பறந்து வந்தேன். அதனால் வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் சார்.
சரி, நீ என்ன படிக்கணும்னு ஆசைப்படுற?
சார், எனக்கு கோஸ்டாலஜி படித்து பெரிய பேய் டாக்டர் ஆகணும்னு ஆசை சார்.
ரொம்ப நல்ல அம்பிஷன். போய் அந்த ஓரத்துல நில்லு பார்க்கலாம்.
ஏ அடங்கா பிடாரி ஆவிகளே, எல்லாம் கவனிங்க. இன்னைக்கு நாம் இங்கிலீஷ் சப்ஜெக்ட் பார்க்கலாம், சரியா?
A for accident, B for blood, C for crime, D for devil, E for evil, F for fear. அடுத்து வர்றது பிடி கிளாஸ். எல்லாரும் எழுந்து கிரவுண்டுக்கு போங்க. PET மாஸ்டர் காட்டேரி முருகன் கிரவுண்ட்ல எல்லா பேய்களுக்கும் பரேட் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஏ குட்டி பிசாசுகளா, ஃபஸ்ட் ஸ்டாண்ட் கிளாஸ் பேயெல்லாம் அந்த மரத்தில் போய் எல்லாம் தலைகீழாக தொங்குங்க. சார், எனக்கு தலைகீழ தொங்குனா வாமிட் வர மாதிரி இருக்குது சார். நீங்கள்லாம் என்ன தான் குட்டி பேய்களோ தெரியல, ஒரு பேயாக இருந்துக்கிட்டு மரத்தில் தொங்குனா தலை சுற்றுது, வாந்தி வருதுன்னு ஏதாச்சும் காரணம் சொல்கிறீங்க. நாங்கள்லாம் அந்த காலத்தில் உங்களை மாதிரி சின்ன குட்டி பேய்களாக இருக்கும்பொழுது ராத்திரி பூரா மரத்தில் தலைகீழாக தொங்குவோம் தெரியுமா?
அனைவரும் பிடி கிளாஸ் முடிந்து ஆவி அங்கப்பன் கிளாஸிற்கு மீண்டும் போகிறார்கள்.
ஏ குட்டி பிசாசுகளா, எல்லாரும் கவனிங்க. இன்னைக்கு இதோட கிளாஸ் முடிய போகுது. நாளைக்கு வரும்பொழுதே இன்னைக்கு நடத்தின பாடத்துல இருந்து எல்லாரும் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வரணும், சரியா?
ஐயோ யமதர்மா, இந்த ஹோம்ஒர்க் என்னை செத்தாலும் விடாது போலவே. எல்லாம் என்னோட தலைவிதி, என்ன பண்ணுறது?
பள்ளிக்கூடம் முடிந்து அபாயமணி அடிக்கின்றது.
டேய், வீட்டுக்கு போகும்போது வழியில் நம்ம ஜெகன்மோகினி ஆயா கடையில் பல்லி மிட்டாயும் பாம்பு பிஸ்கெட்டும் வாங்கலாம்டா. மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் இந்த குளிருக்கு.